குத்தமா?
என்னடி சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க?
நான் தான் கருப்பா இருக்கேன், கருவாச்சின்னு பேர் வச்சான். எனக்கு ஒரு புள்ள வெள்ளையா பிறந்துச்சு, அதுக்கு வெள்ளச்சின்னு பேர் வைப்பான்னு பார்த்தா கருவாச்சி மொவனு பேர் வச்சுட்டான். என் புள்ள என்ன பாவங்க பண்ணுச்சு?
ஏண்டி, அதுக்காக காமாட்சி மோகனா பேர் வைக்க முடியும்? குடும்ப பேர் கெட்டு போயிரும் பாத்துக்கோ.
நாங்களாம் அந்த காலத்துல எப்படி தெரியுமா இருந்தோம்?
செருப்பு பிஞ்சிரும். என்ன பேச சொன்னா என்னடி பேசிட்டு இருக்க நீ?
சரிங்க, என்னோட சோகம் என்னோடய போகட்டும். நான் நேரா விஷயத்துக்கு வரேன்.
சீக்கிரம் சொல்லி தொலைடி, நேரமாச்சு.
எங்க பண்ணையில டெய்லி நாங்க போடுற முட்டை எங்க புள்ள குட்டிலாம் காணாம போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த மோசமான வேலையை செய்யற நாசமா போனவன் யாருன்னு பார்த்தா ஒரு நல்ல பாம்புங்க. 3 நாளைக்கு முன்னாடி அந்த நல்ல பாம்பு எங்க பண்ணைக்குள்ள வந்துச்சுங்க. பதறி போய் நாங்க கத்துனோம். எங்கேயோ படுத்து கிடந்த எங்க வேட்டை எங்க வந்துட்டாங்க. வேட்டை என்னது எங்க ஓனர்னு நினைச்சிடாதீங்க.